கடன் பிரச்சனை தீர துர்க்கை அம்மனை வழிபடும்போது முதலில் வியாழன், வெள்ளி அல்லது செவ்வாய் நாளில் குளித்து ராகு காலத்தில் வீட்டின் வடகிழக்கு மூலையில் தீபமேற்றி அம்மனின் படத்தை நோக்கி மனதை அமைதியாக்க வேண்டும். ஒரு சிறிய குன்றிமணி மாலை அல்லது மஞ்சள் பூ மற்றும் எலுமிச்சை வைத்து முதலில் ஓம் தும் துர்காயை நமஹ என 21 முறை ஜபித்து பிறகு உங்கள் பிரச்சனையை கூறும் முறையில் அம்மா, என் வாழ்க்கையில் உள்ள கடன் சுமையை கழித்து சாந்தியும் வளமும் தர வேண்டும் என்று மனதார சொல்ல வேண்டும். பிறகு ஒரு சிறிய கண்ணாடி கோப்பையில் தண்ணீர் ஊற்றி அதில் அந்த எலுமிச்சையை போடு அம்மனின் முன் வைத்து 2 நிமிடம் தியானம் செய்து என் கடன் தீர்ந்துவிட்டது, என் வாழ்க்கையில் பண வளம் திறந்துவிட்டது என்பதை மனதில் நம்பிக்கையுடன் சொல்ல வேண்டும். மாலை 6 மணிக்கும் பிறகு அதே தண்ணீரை வீட்டின் வாசலுக்கு வலப்புறமாக சிறிது தெளித்து மீதியை ஒரு செடியின் அடியில் ஊற்ற வேண்டும். அந்த எலுமிச்சையை பூஜை அறையில் வைத்துவிடணும். இந்த வழிபாட்டை 7 நாட்கள் தொடர்ந்தால் வீட்டில் நெகட்டிவ் சக்திகள் நீங்கி பண ஓட்டம் திறக்கப்படும் என கூறப்படுகிறது. நம்பிக்கை, நன்றி, மனசு சுத்தம் சேர்ந்து செய்யப்பட்டால் அம்மனின் அருளால் கடன் சுமை மெதுவாக தீர்ந்து வாழ்க்கை வளம், அமைதி, முன்னேற்றம் தானாக வரும்.